இந்த வடநாட்டானுக்கா வேலை செய்யக்கூடிய எடப்பாடிக்கெல்லாம் ஓட்டு போட்டா நம்ம மக்கள், நம்ம குழந்தைங்க மன்னிச்சிருவாங்களா? நான் எடப்பாடி ஐயாட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த 40 தொகுதியில் அதிமுக ஜெயிச்சா நீங்க என்ன முதலமைச்சராக போறீங்களா? விவசாய சட்டத்திற்கு பாஜகவிற்காக ஆதரவு தெரிவிச்சு கையெழுத்து போட்டீங்களா? மனசாட்சி எல்லாம் குத்தலையா? ஏதோ அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் பங்காளி சண்டைக்காக நாங்க பார்க்க முடியாது. எடப்பாடி மோடியின் அடிமை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. மோடி எதிர்த்து பேசுவதற்கு எடப்பாடி அவர்களுக்கு துணிச்சலே கிடையாது. எல்லார் வீட்டுக்கும் அமலாக்கத்துறை போகுது, இடி எல்லார் வீட்டுக்கும் போகுது, ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போகல? அப்ப அமலாக்கத்துறையே போகலன்னா எடப்பாடிக்கும் மோடிக்கும் ரகசிய ஒப்பந்தம் இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். அதிமுக காரர் நீங்க இருந்தீங்கன்னா உங்க கட்சியை காப்பாத்தணும்னா உங்க கட்சியை பாஜக அடகு வச்சவரிடம் இருந்து முதல்ல உங்க கட்சியை காப்பாத்துங்க. பொன் ராதாகிருஷ்ணனை பார்த்தா கட்டி தெளிவிக்கீங்க, அண்ணாமலையை பார்த்தா கட்டி தெளிவிக்குவீங்க. இந்த கள்ள உறவை பத்தி நாங்க கேட்க கூடாது. உண்மையா செருப்படுத்தி காட்ட வேண்டியது யாரு? நாங்க தான். நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுக்கு சொல்றேன்னா அவங்க ரொம்ப நேர்மையான பசங்க, நல்ல பசங்க. ஆனா ஒண்ணுக்கு உருப்படாதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மத்த செலவுகளுக்கு
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி போடக்கூடிய வேஷத்தை எல்லாம் பார்த்து விட்டு ஏமாந்து போனவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கின்றேன், மோடிக்கு எதுக்கு ஓட்டு போடணும்னு ஒன்ன சொல்ல முடியுமா? அவர் ராமர் கோயில் கட்டினாரு, பூஜை பண்ணாரு, மணி ஆட்டினாருன்னா அதுக்கு பூசாரி இருக்காரு, கோயில் கட்டாருன்னா அதுக்கு மேஸ்திரி இருக்கிறாரு, கான்ட்ராக்டர் இருக்கிறாரு, அவர் செஞ்சுட்டு போறாரு. எதுக்கு பிரதமர்? எதுக்கு பிரதமர் வேணும்? அதுக்கெல்லாம் பிரதமர் யாரு? நமக்கு நல்லது நடக்கிறது எதுவோ அந்த வேலையை செய்யறதுக்கு பிரதமர். நமக்கு நாலு காசு பார்க்கறதுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வர்றோமோ அதை செய்யறவர் பிரதமர். நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சு வேலைக்கு போறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யறவர் பிரதமர். அதை செய்யாம மணி ஆட்டுறது, கோயில் கட்டுறதாயா ஒரு பிரதமருக்கு வேலை? ஒரு தமிழ் சக தமிழனுக்கு பிரச்சனைனா, சக தமிழன் ஒரு வடநாட்டா நசுக்கிறான்னா சக தமிழனான கை கொடுத்து நிக்கணுமா இல்லையா? அந்த உணர்வு இல்ல, தமிழங்கிற உணர்வு இல்லைன்னா இந்த வடநாட்டானுக்கா வேலை செய்யக்கூடிய எடப்பாடிக்கெல்லாம் ஓட்டு போட்டா நம்ம மக்கள், நம்ம குழந்தைங்க மன்னிச்சிருவாங்களா சொல்லுங்க? 15 பேரை துடிக்க துடிக்க ஸ்டெர்லைட்ல படுகொலை செஞ்சாரு எடப்பாடி. அந்த ஸ்னோலினுடைய ரத்தம் நம்மளை மன்னித்து விடுமா? தங்கை அனிதா படிச்சு டாக்டர் ஆக முடியாம தடுத்தாரே நரேந்திர மோடி, அந்த மரணம் நம்மளை மன்னிச்சிருமா? அதனாலதான் நான் கேட்கிறோம், இதற்கெல்லாம் போராடுகின்ற எங்களை போன்ற இயக்கங்களில் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் எங்களுக்கு துணையாகவும் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை நீங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்புனா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
மோடிக்கு எடப்பாடி அடிமை இல்லைங்களா? எடப்பாடி அடிமையை கொண்டு வந்து இங்க தேர்தல் நிக்க வச்சிருக்கிறாரு அதிமுகவுக்கு. அந்த எடப்பாடியோட அடிமைக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா எடப்பாடியோட அடிமையோட அடிமையா தான் நீங்க மாறுவீங்களே ஒழிய தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணிட முடியுமா? நான் கேட்கிறேன். மோடியை எதிர்த்து எடப்பாடி பேச மாட்டாரு, எடப்பாடியை எதிர்த்து அவர் வேட்பாளர் பேச மாட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்காக ஓட்டு போட போறீங்க? அடிமை உணர்வு உள்ள ஒருத்தன் மட்டும்தான் அதிமுக ஓட்டு போடுவான், வேற யாரும் போட மாட்டான், வேற யாரும் போட மாட்டான். சுயமரியாதை, மான உணர்ச்சி வேணும்ல, சுயமரியாதை வேணும்ல. சுயமரியாதை இருக்கக்கூடிய யாராவது போடுவாங்களா? நான் பாஜகவோட கூட்டணியை ரத்து பண்ணிட்டேன்னு எடப்பாடி பேசுறாரு. ஏன் சார் மோடிக்கு எதிராக பேச வேண்டியதுதானே வாயை திறந்து? எடப்பாடி அவர்கள் மோடிக்கு எதிராக ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அமித்ஷாக்கு எதிராக ஏன் பேச மாட்டேங்கிறாரு? நடக்கிற தேர்தல் மாநில தேர்தலா? மாநில பிரச்சனைகள் எல்லாம் பேசுறாரு. நான் எடப்பாடி ஐயாட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த 40 தொகுதியில் அதிமுக ஜெயிச்சா நீங்க என்ன முதலமைச்சராக போறீங்களா? நான் கேட்கிறேன். இது முதலமைச்சருக்கு நடக்கிற தேர்தல் அது? மோடி செய்த சோதனைகளும் மோடி செய்த நாசகார திட்டத்தை பத்தி வாயை திறந்து பேசுங்களேன். நீங்களா கூட சேர்ந்து இந்த மக்களை காட்டி கொடுக்கிற வேலை செஞ்சீங்கல்ல, அதை பேசுங்க. தமிழ்நாட்டை நாசம் செய்யக்கூடிய எல்லா திட்டத்திற்கும் எல்லா திட்டங்களையும் ஆதரித்த எடப்பாடி அவர்களே, நீங்கள் செய்த துரோகத்தை பற்றி வெளிப்படையா பேசுவீங்க? தயாரா இருக்கீங்களா? நான் கேள்வி கேட்க தயாரா இருக்கிறோம். இந்த ஊடகம்லாம் கேள்வி கேட்காத அவர்கிட்ட நாங்க கேட்கிறோம். விவசாய சட்டம், விவசாய கழுத்துல தூக்கு மாட்டக்கூடிய அந்த விவசாய சட்டம், நானும் தோழர் குழந்தை அரசன் அவர்களும் எதிர்த்து இதற்காக நாங்க பிரச்சார பயணமே போனோம். அதுக்கெல்லாம் வழக்கு போட்டீங்க. அந்த விவசாய சட்டத்திற்கு பாஜகவிற்காக ஆதரவு தெரிவிச்சு கையெழுத்து போட்டீங்களா? மனசாட்சி எல்லாம் குத்தலையா? சொல்லுங்க, குத்தலையா? இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய யோக்கிய மாதிரி வந்து மேடையில நின்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, நீங்க எதிர்ப்பது மோடி அரசாங்கத்தையா இல்லையான்னு வாயை திறந்து பதில் சொல்லுங்க. மோடி அரசாங்கத்தை ஆட்சியில் நீக்கணுமா இல்லையான்னு பதில் சொல்லுங்க. ஏதோ அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் பங்காளி சண்டைக்காக நாங்க பார்க்க முடியாது. எடப்பாடி மோடியின் அடிமை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. மோடி எதிர்த்து பேசுவதற்கு எடப்பாடி அவர்களுக்கு துணிச்சலே கிடையாது. மறுபடியும் மோடி ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எடப்பாடி அவர்களுடைய ரகசிய திட்டம். வேற ஒண்ணும் கிடையாது. ரொம்ப எளிமையான விஷயங்க. எல்லார் வீட்டுக்கும் அமலாக்கத்துறை போகுது, இடி எல்லார் வீட்டுக்கும் போகுது. ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போல? ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போல? எடப்பாடி மோடி எதிர்க்கிறாருன்னா அமலாக்கத்துறை எடப்பாடி வீட்டுக்கு போயிருக்குமா இல்லையா? எடப்பாடி என்ன எந்த ஊழலுமே செய்யாதவரா? ஊழல் வழக்குகள் அவர் மேல கிடையாதா? அப்ப அமலாக்கத்துறையே போகலன்னா எடப்பாடிக்கும் மோடிக்கும் ரகசிய ஒப்பந்தம் இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போகுது, ஹேமந்த் சோரன் வீட்டுக்கு போகுது, சிவசேனக்காரன் வீட்டுக்கு போகுது, எல்லாரோட வீட்டுக்கும் போகுது. ஆனா எடப்பாடி வீட்டுக்கு போகாதாமா? ஆனா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்களாமா? ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்குவாங்களாமா? ஏன்னா காது குத்திருக்காங்க எங்களுக்கெல்லாம். எங்களுக்கு இழிச்சவன் நினைச்சீங்களா?
எடப்பாடி அவர்களே, நீங்கள் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் அடிமையா இருப்பது உங்களுடைய பிரச்சனை. ஆனா அதுக்காக தமிழ்நாட்டை கொண்டு போய் அடக வச்சிடாதீங்க. இந்த தொகுதியில மோடியின் அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி, எடப்பாடியின் அடிமையாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளர், இந்த அடிமை கூட்டத்துக்கு தயவு செஞ்சு ஓட்டு போட்டுறாதீங்க. இந்த அடிமை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அதிமுக என்கிற அடிமை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவும் நம்மளை வந்து அசிங்கமா பார்க்கும், வேற ஒண்ணும் கிடையாது. திருமா போன்ற ஒருவரை தேர்ந்தெடுக்காம ஒரு அடிமைக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அசிங்கமா பார்ப்பாங்களா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். திருமாவுடைய தகுதிக்கும் அவருடைய கல்விக்கும் அவருடைய பேச்சுக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கு இணையா இந்த வேட்பாளர் வருவாராங்க? நான் கேட்கிறேன், எதிர்கட்சியில் நிறுத்திருக்காங்களே இந்த வேட்பாளருக்கு அந்த தகுதி இருக்கா? முதல்ல நான் அவரெல்லாம் விடுங்க, திருமாவோடெல்லாம் வேண்டாம், விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து ஒருத்தரை கூட நிக்க வைக்கிறோம், அவரோட நின்று பேச சொல்லுங்க பார்க்கலாம் இந்த அதிமுகவோட வேட்பாளர். நான் கேட்கிறேன், அதிமுக வேட்பாளர் அவர்களே, அவர் பேர் என்னங்க? சந்திரகாசன் அவர்களே, நீங்க விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து அல்லது மே 17 இயக்கத்திலிருந்து ஒரு தோழர் வருவாரு, அவரோட நேரடியாக நின்று இந்தியாவில் என்ன பிரச்சனைன்னு பேசியிருக்க பார்ப்போம். பொது மேடையில் நாங்க பொது மேடை போட தயாரா இருக்கோம். இன்னைக்கு நாங்க சவால் விடுறோங்க, அதிமுகவினுடைய வேட்பாளர் எங்களது தோழரோடு, ஒத்தை தோழரோடு பொது மேடையில இந்தியாவினுடைய இன்றைய பிரச்சனை என்ன, தமிழ்நாட்டினுடைய இன்றைய பிரச்சனை என்ன, அது எப்படி நான் தீர்க்க போறேன்னு மேடையில பேசி ஜெயிச்சிட்டாரானால் நாங்க அரசியல் விட்டு போயிடுறாங்க. பண்ணிடுவாரா? அவர் என்னங்க, அவர் தலைவர் எடப்பாடி பேச மாட்டாருங்க, அவருக்கே தெரியாது. யாருங்க அனுப்புறது முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு? நீங்க இந்த சட்டக்கடைக்கு போறீங்கன்னா 4 சட்டக்கடை ஏறி இறங்குறீங்க ஒரு சட்டை வாங்குறதுக்கு. ஹோட்டலுக்கு போறீங்கன்னா 4 ஹோட்டலுக்கு போறீங்க ஒரு தோசை திங்கிறதுக்கு, இட்லி திங்கிறது நல்லா இருக்கா, சட்னி நல்லா இருக்கான்னு கேட்கறதுக்கு. ஒரு பார்லிமெண்ட்டுக்கு மெம்பர் அனுப்புறீங்க, எப்படிப்பட்டவருங்க அனுப்புவீங்க? ஒரு அடிமை அனுப்புறீங்களா? அது ஒரு ஆட்டுக்குட்டி அனுப்பிவிடுங்க, அதுவாக போய் எங்க மேய்ச்சிட்டு வரும். அதிமுக ஒரு அடிமை அனுப்பிவிட்டா என்ன பண்ணும்? அது போய் பார்லிமெண்ட் போகுமா இல்லையான்னு கூட தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு நீங்க தெளிவா முடிவெடுங்க. நான் திரும்ப சொல்றேன், உண்மையாலுமே ரெட்டலை கட்சிக்காரரா நீங்க இருந்து அதிமுக காரரா நீங்க இருந்தீங்கன்னா உங்க கட்சியை காப்பாற்றணும்னா உங்க கட்சியை பாஜக அடகு வச்சவரிடம் இருந்து முதல்ல உங்க கட்சியை காப்பாத்துங்க, அதுக்கப்புறம் மற்றதை காப்பாற்றுற வழியை பார்க்கலாம். ஆகவே இந்த தேர்தலில் பானை சின்னம் தான் வெற்றி பெற வேண்டும். இங்க நாம் தமிழர் தம்பிகள்லாம் வருவாங்க, ஏதோ வீரவசனம் பேசிட்டு. என்னைக்கு என்ன வேலை செஞ்சிருக்காங்க? 10-15 வருஷமா என்ன வேலை செஞ்சிருக்கிறாங்க? ஒரு வேலையும் செய்யல. அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இந்த தேர்தலில் அவங்க இந்த தேர்தலில் ஜெயிச்சு போய் இந்தியாவில் கூட்டணி வச்சு மோடி ஆட்சி அகத்த போறாங்களா? அப்படியும் கிடையாது. தமிழ்நாடு அளவுல மோடிக்கு எதிராக இருக்க ஆளுங்களோட கூட்டணி வச்சாரா? அப்படியும் கிடையாது. அப்ப தமிழ்நாட்டுல மோடி எதிர்க்கக்கூடிய எங்களோடையும் கூட்டணி வைக்க கிடையாது, இந்தியாவில் மோடி எதிர்க்கக்கூடியவங்களோடையும் கூட்டணி வைக்க கிடையாது. தனித்தவளா இருந்து என்ன சார் பண்ண போறீங்க?
10,000 20,000 ஓட்டை வாங்கி இருக்கிற பாஜகவுக்கு உதவி செய்யறத வேற என்ன வேலை செய்ய போறீங்க? நான் கேட்கிறேன். நல்ல தொல் திருமாவளவன் அவர்களுடைய தகுதிக்கு இணையான ஒருத்தரை நீங்க நிறுத்திருக்கீங்களா? நான் கேட்கிறேன். அப்படி தகுதியா உங்க தலைவரே கிடையாது, அந்த கட்சி தலைவரே கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்க எதுக்கு வேட்பாளர் நிறுத்தி வச்சிருக்கீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. தொல் திருமாவளவன் அவர்களை விட ஒரு சிறந்த வேட்பாளர் நிறுத்திடுவாரா திரு சீமான் அவர்கள்? நிறுத்திட முடியுமா? அல்ல தொல் திருமாவளவன் அவர்களோட சமமா உட்கார்ந்து பேசுவதற்காவது அவரால் முடியுமா? அவராலே முடியாத போது அவர் வேட்பாளர் என்னத்த முடியும்? நீங்க 10,000 20,000 ஓட்டு வாங்கி என்ன செய்ய போறீங்க? இந்த தொகுதியில என்ன செய்ய போறீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. தமிழ்நாட்டில் bjp எதிர்க்கக்கூடிய எந்த அமைப்போட உங்களுக்கு உறவு கிடையாது. bjp எதிர்க்கக்கூடிய எந்த இஸ்லாமிய அமைப்போட உங்களுக்கு உறவு கிடையாது. இந்திய அளவில் bjp எதிர்க்கக்கூடிய யாரோடையும் ஒட்டு உறவு கிடையாது, உறவும் கிடையாது. ஆனா பொன் ராதாகிருஷ்ணனை பார்த்தா கட்டி தெளிவிக்கீங்க, அண்ணாமலையை பார்த்தா கட்டி தெளிவிக்குவீங்க. இந்த கள்ள உறவை பத்தி நாங்களும் கேட்கக்கூடாது இல்லையா? உண்மையா செருப்படுத்தி காட்ட வேண்டியது யாரு? நாங்க தான். நீங்க பண்ண அரசியல்கள்லாம் இருக்கிற எங்களையெல்லாம் கொச்சைப்படுத்துறது, இழிவுபடுத்துற வேலையை செய்யறது. ஆனா அண்ணாமலையை பார்த்தா கட்டி தெளிவிக்கிறது. கேட்டா அவர் ஐபிஎஸ், நான் கமாண்டோன்னு கதை விடுறது. நாங்களாம் விடுதலை புலிகள் நாங்க பார்த்தவங்க சார். எவ்வளவு காலம் அந்த கதையை விட்டுட்டு இருப்பீங்க? எவ்வளவு காலம் அந்த கதையை கேட்டு இருக்கிறது? ஏதோ சின்ன பசங்க வடல பசங்க கிட்ட கதை சொல்லி கதை சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டு வாங்கி யாருக்கு உதவி பண்றீங்க? இப்ப அந்த கட்சிக்கும் ஓட்டு போட்டு ஒன்றும் உபத்திரம் ஒன்னும் ஆயிர போறது இல்லை. நீங்கள் ஒற்றை நபராக தேர்ந்தெடுக்க வேண்டியவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுக்கு சொன்னா அவங்க ரொம்ப நேர்மையான பசங்க, நல்ல பசங்க. ஆனா ஒண்ணுக்கு உருப்படாதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு உருப்படாத ஒரு வேலைக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க. உங்க உழைப்பை அதுக்கு வீணாக்காதீங்க. அந்த உழைப்பை வீணாக்காதீங்க. ஒரு தமிழ் தேசிய அரசியல், தமிழர் உரிமை அரசியலுக்காக நிற்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை நீங்க ஆதரிக்கும். அப்படி என்ன சார் பெரிய வேட்பாளர் உங்களுக்கு கழட்டி நிறுத்திட போறீங்க? நான் கேட்கிறேன். ஆக இந்த விஷயங்களை தெளிவுபட்டு இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் இந்த தொகுதி கிடைத்திருக்கிறார். அது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம், பெருமைக்குரிய விஷயம். இவர் வந்து இந்த தொகுதிக்கு மட்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பார்க்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய தலைவராகவும் பிரதிநிதியாகவும் தான் நான் பார்க்கின்றேன். அந்த வகையில திருமாவளவன் அவர்களை நீங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க. அதிமுகவின் அடிமை கும்பலையும் இந்த பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கும்பலையும் வீட்டுக்கு அனுப்புங்க. தாமரை தமிழ்நாட்டில் வேகக்கூடாது. வேண்டுமானால் தாமரை குக்கர்ல வச்சு வேக வச்சு அனுப்பி விட்டுருங்க. அதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது. சிதம்பரம் வாழ் மக்கள் மான உணர்வு கொண்டவர்கள். அதனால் அவர்கள் அதிமுகவை நிராகரிப்பார்கள், பாஜகவை நிராகரிப்பார்கள், தொல் திருமாவளவனை தேர்ந்தெடுப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். அந்த வகையில தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெறுகின்ற அந்த வெற்றி விழாவிலே உங்களை சந்திக்க நாங்கள் மீண்டும் வருகிறோம். நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க. நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.